அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் என்ன அப்படின்னு சொன்னால், மூதூர் போயிட்டுருந்தேன். போயிட்டு இருந்த வழியில் சின்ன ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போது ஒரு பொடியனை பிடிச்சி கேட்டேன், என்னடா தம்பி நடக்குது அப்படின்ட்டு. அப்போ அந்த குட்டி பொடியன் சொன்னால், 300 ரூபாய்க்கு சாக்லேட் எடுத்தாக்கா இதில் ஏதாச்சும் ஒரு கிஃப்ட்டு தருவாங்க, இதை சுற்றி விடணும், அதை சுற்றி விழுறதுல என்ன விழுதோ அந்த கிஃப்ட்டு தருவாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நானும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு அரை நிமிஷம் நின்று பார்த்து என்னென்ன விழுது, யார் யாருக்கு விழுது அப்படின்ட்டு. கெப், பென், சாக்லேட், டிஷர்ட், கொடை, அப்படி அதில் இருக்கிற அப்படி நிறைய கிஃப்ட்டு நிறைய பேருக்கு விழுந்துட்டு இருந்துச்சு. அப்போ நம்மளும் போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எடுத்துருந்தாங்க. அந்த ஒரு பேக்கில் எடுக்கிறது எல்லாமே ஒரு கிஃப்ட்டு தான். சாக்லேட், 6 சாக்லேட்டும் மற்ற எல்லாம் ஒரு கிஃப்ட் விழுந்தது. அப்போ நானும் போயிட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 300 ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கினேன். வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், என்ன உழுது அப்படி, நம்மளுடைய சான்ஸ் என்னடா அஜிஸ்ட் என்ன அடிக்குது அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு டிஷர்ட் விழுந்துருந்துச்சு. ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான் விழும். எனக்கு ஒரு டிஷர்ட்.
புடையண்டு டி-ஷர்ட்டும் அதே போல. ஆம், இன்னும் ஒரு டி-ஷர்ட் விழுந்திருக்கிறது ஒரு நேயருக்கு.
ටී-ෂර්ට් එක, ටී-ෂර්ට් එකට ගන්නවද බෝඩ් එක?
බිල දුන්නාද? දුන්නා. ආ එහෙනම් කරකව ඊගාට වා කරකව.
ஓ, நிக்கட்டும்.
මේක සංගීජෝ போங்க.
අය වා කරකවන්න ඊගාට වා.
මැජික් එකක් දෙන්න.
சரி.
ආ මේක වා ගන්න. අර කතා.
சாக்லேட் அங்கே கொடுத்துட்டு அப்புறமா மார்க் பண்ணியிருந்தாங்க. மார்க் பண்ணது வந்து இங்கே சுற்றணும். அப்போ நான் கேட்டிருந்தேன், ஆறு தரமாக சுற்றுற அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஒருத்தர் எடுத்தால் ஒருத்தரம் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தர் லைட்டாக சுற்றிட்டா சுற்றிக்கிட்டே இருக்கு. எல்லோரும் ஸ்லோவாக சுற்றுறாங்க, நான் சுற்றுறேன், சுற்றிக்கிட்டே இருந்துச்சு ஒரு அரை நிமிஷம். அதுக்கப்புறம் ஸ்லோவாகி டிஷர்ட் அப்படின்ட்டு வந்து அம்மா காட்டியிருந்துச்சு. அப்படியே டிஷர்ட் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. 300 ரூபாய்க்கு சாக்லேட் எடுத்து ஒரு டிஷர்ட் ஃப்ரீடா. ஆறு தரமா.
எத்தனை எடுத்தீங்க? ஒன்று தானே? 300 ரூபா.
இருங்க. இந்த சார் அம்புக்குரிய கடவுள்.
ටී-ෂර්ට් එක නේ? මල්ලි. ටී-ෂර්ට් එක. ආ කොහොම ටී-ෂර්ට්.
නෑ නෑ මෙයා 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 අයියා.
ඔව් ටී-ෂර්ට් එක ආවේ.
ටී-ෂர்ட் නෑ. Thank you.